ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து பிரசாத் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. நம்ம விஜய் பாஜக தவெக சப்போர்ட் பண்ண நம்ம எச் ராஜா அவர்களை வந்து விஜய்க்கு இது ஆட்சியமாக சப்போர்ட் பண்ணுறாரு. விஜய் ஜோசப் விஜய்னு சொன்னவர் மெர்சல் படத்தில். ஸோ அப்பேற்பட்ட எச் ராஜா சப்போர்ட் பண்ணுறாரு. தமிழ்நாடு அரசியல் எங்கே போயிட்டுருக்குன்னு தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். தமிழ்நாடு அரசியல் வேறு இதை நோக்கி போயிட்டுருக்கு, என்ன ட்ரெண்டுன்னு தெரியல. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினாறில் தனித்து போட்டி போட்டு பாஜகவில் ஒரு சீட்டு வர ஒரு சீட்டு வர முடியல. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அப்போ அம்மையார் மறைந்த பிறகு அந்த அரசியல் மூலம் அதிமுகவோட இன்கம் டேக்ஸ் ரெய்டுன்னு பயமுறுத்தி ஒரு கூட்டணி வச்சாங்க. அதில் பாஜக வாஷ் அவுட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பாஜக கூட்டணியில் இருபது, அதிமுக கூட்டணியில் இருபது சீட்டை வாங்கி அதில் நாலு சீட்டு ஜெயித்தாங்க. ஸோ ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரச்சனையாகி தனித்து நின்னாங்க, வாஷ் அவுட்டு பாஜக. ஆனால் ஓட்டு வாங்கினாங்க, மறக்கலை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம தனித்து நின்னா ஒன்றும் செய்ய முடியாதுன்னு பாஜக வந்து உணர்ந்துட்டாங்க. ஸோ இதனால் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அதிமுகவை பயமுறுத்தி இன்கம் டேக்ஸ் ரைடு எல்லாம் பயமுறுத்தி கூட்டணி வச்சுட்டாங்க. ஆனால் கூட்டணி வச்சா கூட வேண்டா வெறுப்போடு தான் இருக்கிறாங்க ரெண்டு அதிமுகவும் பாஜகவும். ஏன்னா நீட்டுக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க பாஜக, அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்குது. அதிமுக மட்டும் இல்லை, பாஜக தவிர எல்லா கட்சியும் நீட்டுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. ஆனால் பாஜக ஆதரவு கொடுக்குது. ஸோ தமிழ்நாட்டில் வந்து மும்மொழி கொள்கைக்கு அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்குது, பாமகவும் எதிர்ப்பு தெரிவிக்குது. ஆனால் பாஜக சப்போர்ட் பண்ணுது. இந்த லட்சணத்தில் இவங்க எதை வச்சு ஓட்டு போடுவாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா பாஜக ஒரு தனி ரூட்டில் போகுது, ஆனால் கூட்டணி கட்சிங்க வேறு ரூட்டில் போகிறாங்க. இதெல்லாம் மக்கள் வந்து எப்படி ஓட்டு போடுவாங்கன்ற அந்த ஒரு குழப்பங்கள் வந்து எழுந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்னன்னா, இப்பேற்பட்ட அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி ஜெயிக்கும்னு ஒரு
எப்படி ஜெயிக்கணும்னு ஒரு கேள்விக்குறி தான் இருக்குது. Million question mark. Right, okay. இப்போ விஜய் இப்போ அரசியலுக்கு புதுசாக வந்திருக்கு. அவரை வச்சு பாஜக என்ன மாதிரியான பிளேயை வந்து இது பண்ண போகிறாங்கன்றது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியெல்லாம் பாஜக எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சீட்டு கேட்டு நிற்பாங்க. பாமக ஒரு இருபதுல ஒரு இருபத்தஞ்சி. ஸோ இது கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு தொங்கு சட்டசபை, அதாவது திமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்காம ஒரு தொங்கு சட்டசபை அமைவதற்கு வாய்ப்புகள் தான் பார்க்குறாங்க. ஏன்னா விஜயும் சீமானும் கலைக்கிற அந்த ஓட்டு ஃபேவராக வந்து யாருக்கு போக முடியுன்றது நமக்கு தெரியல. ஸோ பாஜகவோட கணக்கு தான் திமுக கூட்டணி கூட்டணி ஆட்சி, அதாவது மெஜாரிட்டியோடு வராது. திமுக வந்து தனி பெரும்பான்மை கிடைக்கக்கூடாது. கூட்டணி ஆட்சி அமைந்தால் என்னென்ன பாஜக பண்ணுன்றது நமக்கு எல்லாம் தெரியும். கர்நாடகாவில் பார்த்துருப்போம், மத்திய பிரதேசத்தில் பார்த்துருப்போம், ஸோ பாண்டிச்சேரியில் கூட நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதை வச்சு அவங்க ஆட்சியை கவிழ்த்து அவங்களுக்கு தேவையான ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்துவதற்கான வேலையை அவங்க செய்வாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும்ன்ட்டு அரசியல் வல்லுநர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால் வரக்கூடிய விளைவு பாஜக அதிமுக கூட்டணி விஜய் பா நாம் தமிழர் கட்சி இவங்க கலைக்கிற ஓட்டு திமுகவை டேமேஜ் பண்ணி ஒரு தொங்கு சட்டசபைக்கு தான் கொண்டு போவதற்கான வழியையும் அவங்க பார்ப்பாங்க. இல்லைன்னா இன்னும் டஃப் கொடுத்து ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு வழியும் பார்ப்பாங்க. ஏன்னா அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால திமுகவுடைய ஊழல்கள் வந்து வெளியே தெரியுது இல்லைன்னு தெ கட்சிக்காரங்க எல்லாம் சொல்கிறாங்க. வர பத்திரிகையாளர்களோட கருத்து அது இருக்குது. ஸோ வலிமையான கூட்டணியை எடப்பாடி தலைமையிலான கூட்டணி உருவாக்குமா, பாஜக அது ஒரு சரியாக இருக்குமான்றது தெரியல. இந்த கூட்டணியை எப்படி அவங்க இது பண்ண போகிறாங்க தெரியல. விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் ஓட்டு ஒரு கோடி ஓட்டு இருக்குன்றாங்க. இந்த ரசிகர்கள் ஓட்டை எப்படி வந்து அவங்க கவர் பண்ண போகிறாங்க? தமிழக அரசியல் வந்து இப்படி போயிட்டு இருக்கக்கூடியது. ஸோ பல மீடியாக்கள் பவரை வச்சு தான் அவங்க இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் தான் வெல்வோம், நாங்கள் தான் வெல்வோன்றாங்க. பாஜகவோட இந்த கூட்டணியை வந்து எப்படி முறியடிக்க போகிறாங்கன்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி வந்து இது பண்ண போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்மளுடைய வெற்றி தொங்கு சட்டசபையை அமைக்கிறதுக்கான வழியை வந்து கொண்டு வர போகிறாங்களா? ஸோ இல்லைன்னா விஜயும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுமான்றது போயிட்டு, ஏன்னா விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்குது பாஜக. ஸோ பல இதில் பார்த்தா டெல்லியில் போய் சில பேர் போயிட்டு போயிட்டு வராங்க. காரணம் என்னென்னா விஜயை காப்பாற்றுவதற்கு எப்படியாவது இது திமுக பயமுறுத்தி விஜயை கைது செய்யாமல் இருப்பதற்கான வழிக்காக தான் இவங்க கொண்டு வராங்க. கரூரில் நடந்த அந்த கூட்டத்தோட இது ரசிகர்களை பார்த்து பாஜக வந்து விஜய் மேலே வந்து கூட்டணி நம்ம கொண்டு வந்தால் திமுக வீழ்த்தலான்ற ஒரு இதற்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய இதை நம்ம பார்க்கணும். என்னென்ன அரசியல் பார்க்க போகுதுன்றதை நம்ம பொறுமையாக பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.